ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, மாதா மாதம் சிவராத்திரி வரும். இன்றைக்கி வந்து சிவராத்திரி வியாழக்கிழமை. அதனால் சிவனோட வந்து ஸ்லோகங்களை வந்து நான் படிக்க போகிறேன். நூற்றி எட்டு சிவபெருமான் போற்றி வந்து நான் படிக்க போகிறேன். உங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் வந்து சிவபெருமான் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஸ்லோகத்தை கேட்டீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்கள் வீடு வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மறக்காமல் வந்து இந்த ஸ்லோகத்தை வந்து கண்டிப்பாக வந்து கேளுங்க. ஓம் அப்பா போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அரசே போற்றி, ஓம் அமுதே போற்றி, ஓம் அழகே போற்றி, ஓம் அத்தா போற்றி, ஓம் அற்புதா போற்றி, ஓம் அறிவா போற்றி, ஓம் அம்பலா போற்றி, ஓம் அரியோய் போற்றி, ஓம் அருந்தவா போற்றி, ஓம் அணுவே போற்றி, ஓம் அன்பா போற்றி, ஓம் ஆதியே போற்றி, ஓம் ஆத்மா போற்றி, ஓம் ஆரமுதே போற்றி, ஓம் ஆரணனே போற்றி, ஓம் ஆண்டவா போற்றி, ஓம் ஆலவாயா போற்றி, ஓம் ஆரூரா போற்றி, ஓம் இறைவா போற்றி, ஓம் இடபா போற்றி, ஓம் இன்பா போற்றி, ஓம் ஈசா போற்றி, ஓம் உடையா போற்றி, ஓம் உணர்வாய் போற்றி, ஓம் உயிரே போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் என்னே போற்றி, ஓம் என் குணா போற்றி, ஓம் எழிலா போற்றி, ஓம் எலியா போற்றி, ஓம் ஏகா போற்றி, ஓம் ஏழிசையே போற்றி, ஓம் ஏறுந்தாய் போற்றி, ஓம் ஐயா போற்றி, ஓம் ஒருவா போற்றி, ஓம் ஒப்பிலானே போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் ஓங்காரா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கதிரே போற்றி, ஓம் கவியே போற்றி, ஓம் கனியே போற்றி, ஓம் கலையே போற்றி, ஓம் காருண்யா போற்றி, ஓம் குறியே போற்றி, ஓம் குணமே போற்றி, ஓம் கூத்தா போற்றி, ஓம் கூம்பிரையாய் போற்றி, ஓம் சங்கரா போற்றி, ஓம் சதுரா போற்றி, ஓம் சதாசிவா போற்றி, ஓம் சிவையே போற்றி, ஓம் சிவமே போற்றி, ஓம் சித்தமே போற்றி, ஓம் சீரா போற்றி, ஓம் சுடரே போற்றி, ஓம் சுந்தரா போற்றி, ஓம் செல்வா போற்றி, ஓம் செங்கனா போற்றி, ஓம் சொல்லே போற்றி, ஓம் ஞாயிறே போற்றி, ஓம் ஞானமே போற்றி, ஓம் தமிழே போற்றி, ஓம் தத்துவா போற்றி, ஓம் தலைவா போற்றி, ஓம் தந்தையே போற்றி, ஓம் தாயே போற்றி, ஓம் தாண்டவா போற்றி, ஓம் திங்களே போற்றி, ஓம் திசையே போற்றி, ஓம் திரிசூலா போற்றி, ஓம் துணையே போற்றி, ஓம் தெளிவே போற்றி, ஓம் தேவதேவா போற்றி, ஓம் தோளா போற்றி, ஓம் நமச்சிவாயா போற்றி, ஓம் நண்பா போற்றி, ஓம் நஞ்சுண்டாய் போற்றி, ஓம் நான்மறையாய் போற்றி, ஓம் நிறைவா போற்றி, ஓம் நினைவே போற்றி, ஓம் நீலகண்டா போற்றி, ஓம் நிறையே போற்றி, ஓம் நெறியே போற்றி, ஓம் பண்ணே போற்றி, ஓம் பித்தா போற்றி, ஓம் புனிதா போற்றி, ஓம் புராணா போற்றி, ஓம் பெரியோய் போற்றி, ஓம் பொருளே போற்றி, ஓம் பொங்கரவா போற்றி, ஓம் மதிசூடியே போற்றி, ஓம் மருந்தே போற்றி, ஓம் மலையே போற்றி, ஓம் மனமே போற்றி, ஓம் மணாலா போற்றி, ஓம் மணியே போற்றி, ஓம் மெய்யே போற்றி, ஓம் முகிலே போற்றி, ஓம் முக்தா போற்றி, ஓம் முதல்வா போற்றி, ஓம் வானமே போற்றி, ஓம் வாழ்வே போற்றி, ஓம் வையமே போற்றி, ஓம் வினயனே போற்றி, ஓம் விநாயகனே போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பலன் தரும் சிவ காயத்ரி மந்திரங்களை நான் சொல்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ரம் பிரசோதயா. ஓம் சதாசிவ வித்மகே ஜடாதராய தீமகி தன்னோ ருத்ரோ பிரசோதயா. ஓம் பஞ்சவத்ராய வித்மகே அதிசித்தாய தீமகி தன்னோ ருத்ரோ பிரசோதயா. ஓம் கௌரிநாதாய வித்மகே சதாசிவ தீமகி தன்னோ சிவ பிரசோதயா. ஓம் சிவாத்தமாய வித்மகே மகோத்தமாய தீமகி தன்னோ சிவ பிரசோதயா. ஓம் தன்மகேசிய வித்மகே வாக்கு சித்தாய தீமகி தன்னோ சிவயோ பிரசோதய. ஓம் மகாதேவாய வித்மகே ருத்ரமூர்த்தியாக தீமகி தன்னோ சிவபத்தாய. ஓம் பஸ்மாயுத வித்மகே தீஷ்ணதம்சாய தீமகி தன்னோ சிவ பிரசாதய. ஓம் சூலஹஸ்தாய விஸ்தமே மகாதேவாய தீமகி தன்னோ ஈச பிரசாதயா. இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுவர் சிவனுடைய உங்களுக்கு வந்து நூற்றி எட்டு போற்றிகள் பார்த்தோம். அடுத்து வந்துட்டு பார்த்தோம். அடுத்தது நூற்றி எட்டு லிங்கம் போற்றி வந்து பார்க்க போகிறோம். லிங்கங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு போற்றி இருக்குது. ஓம் சிவலிங்கமே போற்றி, ஓம் அங்கலிங்கமே போற்றி. ஓம் அபயலிங்கமே போற்றி. ஓம் அமுதலிங்கமே போற்றி. ஓம் அபிஷேகலிங்கமே போற்றி. ஓம் அநாயகலிங்கமே போற்றி. ஓம் அகண்டலிங்கமே போற்றி. ஓம் அக்ஷரலிங்கமே போற்றி. ஓம் அப்புலிங்கமே போற்றி. ஓம் ஆதிலிங்கமே போற்றி. ஓம் ஆதாரலிங்கமே போற்றி. ஓம் ஆத்மலிங்கமே போற்றி. ஓம் ஆனந்தலிங்கமே போற்றி. ஓம் ஆகாசிய லிங்கமே போற்றி. ஓம் ஆலாசிய லிங்கமே போற்றி. ஓம் ஆதீர்ந்த லிங்கமே போற்றி. ஓம் ஆபத் பாண்டவ லிங்கமே போற்றி. ஓம் ஆரண்ய லிங்கமே போற்றி. ஓம் ஈஸ்வர லிங்கமே போற்றி. ஓம் உக்ர லிங்கமே போற்றி. ஓம் ஊர்த்துவ லிங்கமே போற்றி. ஓம் ஏகாந்த லிங்கமே போற்றி. ஓ ஓம் ஓம்கார லிங்கமே போற்றி. ஓம் கனக லிங்கமே போற்றி. ஓம் காரண்ய லிங்கமே போற்றி. ஓம் காசி லிங்கமே போற்றி. ஓம் காஞ்சி லிங்கமே போற்றி. ஓம் காளத்தி லிங்கமே போற்றி. ஓம் கிரி லிங்கமே போற்றி. ஓம் குரு லிங்கமே போற்றி. ஓம் கேதார லிங்கமே போற்றி. ஓம் கைலாச லிங்கமே போற்றி. ஓம் கோடி லிங்கமே போற்றி. ஓம் சக்தி லிங்கமே போற்றி. ஓம் சங்கர லிங்கமே போற்றி. ஓம் சதாசிவ லிங்கமே போற்றி. ஓம் சச்சிதானந்த லிங்கமே போற்றி. ஓம் சகஸ்ரலிங்கமே போற்றி. ஓம் சம்கார லிங்கமே போற்றி. ஓம் சாஸ்திரி லிங்கமே போற்றி. ஓம் சாலக்கிராம லிங்கமே போற்றி. ஓம் சாந்த லிங்கமே போற்றி. ஓம் தியான லிங்கமே போற்றி. ஓம் சித்த லிங்கமே போற்றி. ஓம் சிதம்பர லிங்கமே போற்றி. ஓம் சீதள லிங்கமே போற்றி. ஓம் சித்த லிங்கமே போற்றி. ஓம் சுயம்பு லிங்கமே போற்றி. ஓம் சொர்ண லிங்கமே போற்றி. ஓம் சுந்தர லிங்கமே போற்றி. ஓம் ஸ்தூல லிங்கமே போற்றி. ஓம் சூசும லிங்கமே போற்றி. ஓம் ஸ்படிக லிங்கமே போற்றி. ஓம் சரலிங்கமே போற்றி. ஓம் சைத்தன்ய லிங்கமே போற்றி. ஓம் ஜெய லிங்கமே போற்றி. ஓம் ஜம்பு லிங்கமே போற்றி. ஓம் ஜீவலிங்கமே போற்றி. ஓம் ஜோதி லிங்கமே போற்றி. ஓம் ஞான லிங்கமே போற்றி. ஓம் தர்ம லிங்கமே போற்றி. ஓம் தானு லிங்கமே போற்றி. ஓம் தேவலிங்கமே போற்றி. ஓம் நடன லிங்கமே போற்றி. ஓம் ராகலிங்கமே போற்றி. ஓம் நித்திய லிங்கமே போற்றி. ஓம் நிர்மல லிங்கமே போற்றி. ஓம் பரலிங்கமே போற்றி. ஓம் பஞ்சலிங்கமே போற்றி. ஓம் பஞ்சாட்ச லிங்கமே போற்றி. ஓம் பத்ரி லிங்கமே போற்றி. ஓம் பக்த லிங்கமே போற்றி. ஓம் பாவநாச லிங்கமே போற்றி. ஓம் பிரதோஷ லிங்கமே போற்றி. ஓம் பிராணலிங்கமே போற்றி. ஓம் பீஜ லிங்கமே போற்றி. ஓம் பிரம்மலிங்கமே போற்றி. ஓம் பிரம்மாண்ட லிங்கமே போற்றி. ஓம் பிரகாச லிங்கமே போற்றி. ஓம் புவன லிங்கமே போற்றி. ஓம் பூதலிங்கமே போற்றி. பூர்ணலிங்கமே போற்றி. ஓம் பூஜ்ய லிங்கமே போற்றி. ஓம் மரகத லிங்கமே போற்றி. ஓம் மகாலிங்கமே போற்றி. ஓம் மகேஸ்வர லிங்கமே போற்றி. ஓம் மார்க்கபந்தி லிங்கமே போற்றி. ஓம் மார்க்காண்டிய லிங்கமே போற்றி. ஓம் மிருத்யுஞ்ச லிங்கமே போற்றி. ஓம் முக்தி லிங்கமே போற்றி.
ஓம் மூலலிங்கமே போற்றி. ஓம் மூர்த்தி லிங்கமே போற்றி. ஓம் மேரு லிங்கமே போற்றி. ஓம் மோன லிங்கமே போற்றி. ஓம் மோட்ச லிங்கமே போற்றி. ஓம் யக்கிய லிங்கமே போற்றி. ஓம் யோக லிங்கமே போற்றி. ஓம் ராமலிங்கமே போற்றி. ஓம் ராஜலிங்கமே போற்றி. ஓம் ருத்ரலிங்கமே போற்றி. வாயு லிங்கமே போற்றி. ஓம் விஸ்வலிங்கமே போற்றி. ஓம் விசித்திரலிங்கமே போற்றி. ஓம் வீரிய லிங்கமே போற்றி. ஓம் வேத லிங்கமே போற்றி. ஓம் வைத்திய லிங்கமே போற்றி. ஓம் ஹிருதய லிங்கமே போற்றி. ஓம் லிங்கோத்பவனே போற்றி. தென்னாடிய சிவனே போற்றி. எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி போற்றி. தென்னாடிய சிவனே போற்றி. எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி போற்றி. தென்னாடிய சிவனே போற்றி. எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி போற்றி. நம்மால் சொல்ல முடியல அப்படின்னாலும் பரவாயில்லை, இந்த மாதிரி வந்து நீ கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து சிவனோட அருள் கிடைக்கும். எல்லாருமே வந்து ம கண்டிப்பாக கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம்.